பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய நேர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. மீது கொண்ட அருளின் காரணமாக மீண்டும் ஒரு முறை Ramadan உடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கியிருக்கின்றான். எனவே அடைந்திருக்கக்கூடிய Ramadan ஐ பிரயோஜனமுள்ளதாக அல்லாஹுக்கு விருப்பமான முறையிலே கழிப்பதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா எம்முடைய வாழ்க்கையில் பல கட்டங்களை வைத்திருக்கின்றான், பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருகின்றான். மனிதர்கள் உலகத்திலே அல்லாஹுக்கு விருப்பமான முறையிலே வாழ்ந்து அவனுடைய பொருத்தத்தையும் அவனுடைய இரக்கத்தையும் பெற்று நாளை மறுமை நாளில் மனிதர்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது, நஷ்டவாளிகளாக மாறக்கூடாது, அனைவரும் சுவனம் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி பல சந்தர்ப்பங்களை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் உருவாக்கி தந்து கொண்டே இருக்கின்றான். அவ்வகையில் Ramadan உடைய மாதம் அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய அமல் செய்யக்கூடிய மாதம். மனிதர்கள் சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதம். எனவே Ramadan உடைய மாதத்தில் அதிகமாக அமல் செய்யக்கூடிய மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்க வேண்டும், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும் என்றெல்லாம் எமக்கு வழிகாட்டல் செய்யப்பட்டுள்ளது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan உடைய மாதத்தில் அதிகமாக அமல் செய்வார்கள். சஹாபாக்களை அமல்களின் பக்கம் தூண்டுவார்கள். முன்மாதிரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல்களை செய்தும் காட்டியிருக்கின்றார்கள். எனவே மனிதனை பொறுத்தவரையில் மனிதனுடைய அன்றாட வாழ்வில் அவன் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கு, அமல்களை செய்வதற்கு, பாவத்தை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு அல்லாஹு தஆலா ஏராளமான விடயங்களை வைத்திருக்கின்றான். இப்படி ஒரு மனிதன் அமல் செய்யும் பொழுது தடையாக தீமையின் பக்கம் அந்த மனிதனை இழுப்பதற்காக வேண்டி உலகத்திலே மனிதர்களை பொறுத்தவரையில் இரண்டு விரோதிகளையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். முதலாவதாக Shaithan, இரண்டாவதாக அந்த மனிதனுடைய நஃப்ஸ்.
ஷைத்தானை பொறுத்தவரையில் அவனுடைய தொழிலே மனிதர்களை வழிகெடுப்பது, மனிதர்களை நன்மையின் பக்கம் செல்லாமல் தடுப்பது, அந்த மனிதர்களை நரகத்து கொண்டு சேர்ப்பதுதான் அவனுடைய நோக்கமாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது சொல்கின்றான், இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதுஹு அதுவா. Shaithan உங்களுடைய விரோதிகளா விரோதியாக இருக்கின்றான், நீங்களும் அவனை விரோதியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக பரிசுத்த குர்ஆனிலே பேசுகின்றான். இன்னொருடத்திலே சொல்கின்றான், இன்ன ஷைத்தான லக்கும் அதுவும் முபீன். Shaithan விரோதி என்பதாக, எதிரி என்பதாக அல்லாஹு தாலா பேசுகின்றான். எனவே ஷைத்தானை பொறுத்தவரையில் ஒரு நாளும் மனிதர்கள் அமல் செய்வதை, சுவனத்தின் பக்கம் செல்வதை அவன் விரும்பவே மாட்டான். ஆனால் விசேடமாக அல்லாஹு தாலா இந்த ஷைத்தானை ரமதானுடைய மாதத்திலே விலங்கிடுவதாக சொல்கின்றான். விலங்கிடுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஏன் ரமதானுடைய மாதத்தில் மாத்திரம் Shaithan விலங்கிடப்படுகின்றான் என்பதால் இரண்டு காரணங்களை எம்முடைய ஆலிம்கள் சொல்லியிருக்கின்றார்கள். முதலாவதாக, ரமதானுடைய மாதத்தில் அதிகமாக மனிதர்கள் அமல் செய்கின்றார்கள், நோன்பு நோட்கின்றார்கள், அல் குர்ஆன் ஓதுகின்றார்கள், இதனால் Shaithan விலங்கிடப்படுகின்றான். இரண்டாவது காரணம், ரமதானுடைய மாதம் அமல்களுக்காக வேண்டி, அல் குர்ஆனுடைய திலாவத்துக்காக வேண்டி உள்ள மாதம் என்பதால் முஃமின்கள் அதிகமாக அமல் செய்வதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா ஷைத்தானை விலங்கிடுகின்றான். எனவே நேர்களே, ஷைத்தானை பொறுத்தவரையில் ஷைத்தானை பற்றி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே எண்பத்தி எட்டு இடங்களிலே பேசியிருக்கின்றான். இந்த Shaithan ஒரு நாளும் மனிதர்களை நல்லதின் பக்கம் விடமாட்டான். அந்த ஷைத்தானுடைய நோக்கமே இந்த மனிதர்களை நரகத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அந்த விடயத்திலே அவன் கண்ணும் கருத்துமாக இருப்பான். ஹதீஸிலே சொல்லப்பட்ட நோன்புடைய ரமதானுடைய காலங்களிலே Shaithan விலங்கிடப்படுவதற்காக வேண்டி ஏராளமான காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ஒரு முஃமின் நன்மைகளை இலேசாக செய்வதற்காக வேண்டி Shaithan விலங்கிடப்படுகின்றான். அதேபோல் ரமதானுடைய காலங்களில் தீமையுடைய விடயங்களிலே எச்சரிக்கையாக இருப்பதற்காக வேண்டி Shaithan விலங்கிடப்படுகின்றான். ஷைத்தானுடைய அவனுடைய தீமைகளை நாம் பார்த்தோம் என்றால் அவன் மனிதர்களுடைய உள்ளத்திலே கெட்ட விடயங்களை எந்த நேரமும் போட்டுக்கொண்டே இருப்பான். நன்மைகள் செய்யும் பொழுதோ அந்த விடயங்களிலே வஸ்வாஸ் என்ற அந்த ஊசலாட்டத்தை போட்டுக்கொண்டே இருப்பான். தீமையின் பக்கம் மனிதர்களை இழுத்து கொண்டே இருப்பான். எந்த அளவு என்று சொன்னால் முஃமின்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விடயத்திலே துன்புறுத்தல் கொடுத்து கொண்டே இருப்பான். இதனால் தான் Shaithan Ramadan உடைய மாதத்திலே விலங்கிடப்படுகின்றான். நாளை கியாமத்துடைய நாளையில் Shaithan செய்யக்கூடிய அந்த உபதேசத்தை பற்றியும் அல்லாஹ் அல்லாஹு தாலா அல்குர்ஆனிலே பேசுகின்றான். உலகத்திலே அவன் அனைத்து மனிதர்களையும் வழிகெடுத்து விட்டு நன்மையின் பக்கம் செல்ல விடாமல் தடுத்துவிட்டு நாளை கியாமத் நாளிலே அவன் சொல்லக்கூடிய வார்த்தை ஃபலா தலூமூனி வலூமு அன்ஃபுசக்கும், நீங்கள் யாரும் என்னை பழிக்க வேண்டாம், நீங்களே உங்களை பழித்து கொள்ளுங்கள் என்று எம்மீதே எம்முடைய குற்றங்களை அவன் காட்டிக்கொண்டே இருப்பான். எனவே Ramadan உடைய மாதத்திலே Shaithan விலங்கிடப்பட்டு மனிதர்கள் அனைவரும் நன்மை செய்ய வேண்டும், மனிதர்கள் அமல்களிலே ஆர்வமாக இருக்க வேண்டும், தம்முடைய நேரங்களை வீணாக்காமல் அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி Ramadan உடைய மாதத்திலே ஷைத்தானை அல்லாஹு தாலா விலங்கிட்டு வைத்திருக்கின்றான். எனவே இந்த Ramadan உடைய மாதத்திலே Shaithan விலங்கிடப்பட்ட காரணங்களினால் அவனுடைய தீமைகள் குறைவடைகின்றது. ஏராளமான மனிதர்கள் அமல்களின் பக்கம் ஆர்வமாக அமல் செய்கின்றார்கள். அதே போல இந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இல்லாத காரணத்தினால் அல்லாஹுடைய ரஹ்மத் அதிகமாக உலகத்துக்கு இறக்கப்படுகின்றது. எனவே Ramadan உடைய உயரிய நோக்கங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் Shaithan விலங்கிடப்படக்கூடிய அந்த ஹதீஸிலே சொன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை ஆரம்பித்திருக்கின்றார்கள். சோனத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்துடைய வாயில்கள் மூடப்படுகின்றன, Shaithan விலங்கிடப்படுகின்றான். இந்த ஹதீஸுடைய கருத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் உலகத்திலே வாழக்கூடிய அனைவரும் சுவனவாசிகளாக வாழ வேண்டும். எனவே நாம் சுவனத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஷைத்தானுடைய அந்த ஊசலாட்டங்களை விட்டும் நாம் எம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய அருளினால் Ramadan உடைய மாதத்திலே Shaithan விலங்கிடப்படுகின்றான். மக்கள் செய்யக்கூடிய அமல்களினால் ஷைத்தானுடைய தீமைகள் குறைக்கப்படுகின்றது. அதே போல எம்முடைய நோன்பை, எம்முடைய அல் குர்ஆனை, எம்முடைய தில் எம்முடைய அமல்களை பாதுகாப்பதற்கு ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இல்லாமல் போகின்றது. Ramadan உடைய மாதத்தில் மாத்திரமல்லாமல் ஏனைய காலங்களிலும் ஷைத்தானை விட்டும் நாங்கள் எம்மை பாதுகாத்து கொள்வதாக இருந்தால் எம்முடைய அமல்களை கூட்ட வேண்டும். எப்பொழுது அல்லாஹின் பக்கம் எம்மை நெருக்கமா நெருக்கத்துக்காக வேண்டிய அமல்களை செய்கின்றோமோ அப்பொழுது நாம் எம்மை Shaithan ஐ விட்டும் பாதுகாத்துக் கொள்ளலாம். அதிகமாக நாம் செய்யக்கூடிய துஆக்களில், இபாதத்துக்களில் Shaithan ஐ விட்டும் நாங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும். Ramadan உடைய மாதத்திலே Shaithan ஐ அல்லாஹ் அல்லாஹு தஆலா விலங்கிட்டு, மனிதர்களே, Shaithan உடைய ஊசலாட்டம் இல்லாவிட்டால் உங்களுக்கு அமல் லேசாக செய்யலாம் என்ற பாடத்தை தருவது போல் ஏனைய காலங்களிலும் Shaithan ஐ விட்டும் பாதுகாப்பு தேடி நாம் அனைவரும் அதிகமாக அல்லாஹு அல்லாஹுவை நெருங்குவதற்காக வேண்டி அமல் செய்து சுவனத்தின் பக்கம் பயணிக்கக்கூடிய Muslims ஆக நாம் அனைவரும் மாற வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய அமல்களை மேற்று Shaithan உடைய ஊசலாட்டத்தை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து நம் அனைவரையும் சுவனவாசிகளாக அல்லாஹு தாலா ஆக்கியருள்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் baaburrayyan சுவனத்து வாசல் ரமழான் சிறப்பு நிகழ்ச்சி.